Coconut processing பிளான்ஸில் யூஸ் பண்ணுற இந்த தேங்காய் பவுடருக்காக யூஸ் பண்ணுற சமயத்தில் அந்த தேங்காய் தண்ணீர் வந்து வீணாகி தான் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் அது யாரும் ஒரு வே மதிப்பு கூட்டுதல் செய்யறதுக்கான முயற்சி இது வரைக்கும் எடுத்ததில்லை. ஸோ நான் வந்து என்னோடய கல்வியை இங்கே தமிழ்நாட்டில் முடிச்சுட்டு என்னோடய உயர்கல்விக்காக அமெரிக்காவுக்கு போய் அங்கே மெடி மருத்துவத்துறையிலையும் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால தான் எனக்கு மெடிக்கல் லைனில் ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ்போஷர் இருந்தது. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்தபோது இந்த இப்போ நம்ம இந்த கோகோனட் வாட்டரை வச்சு ஏதாச்சும் மெடிக்கல் ப்ராடக்ட்டுக்கான யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளாச்சும் இருக்காங்கிற ஒரு ஆராய்ச்சியில், பேசிக் ஆராய்ச்சியில் ஈடுபட்டோம். ஸோ இப்போ வந்து கடந்த இரண்டரை ஆண்டுகளாக நாங்கள் ஒரு இந்த தேங்காய் தண்ணீரை வச்சு இந்த ஆறாத புண்கள், கிரானிக் வூண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டயபெட்டிக் வூண்ட்ஸ், தீக்காயம், அப்புறம் இஸ்கிமிக் வூண்ட்ஸ், வீனஸ் அல்சர்ஸ், இந்த மாதிரி புண்ணுகள்லாம் ஆறக்கூடிய ஒரு ப்ராடக்டை அந்த முற்றிலும் நேச்சுரலான வழிகளை நாங்கள் அந்த ப்ராடக்டை டெ டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வீணாய் போகும் போகும் தேங்காய் தண்ணீர் தான் பெரும்பாலும் நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்கோம். இது வந்து சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் எல்லாமே இப்போ ப்ரீ கிளினிக்கல்ஸு, கிளினிக்கல் ஸ்டடீஸ் எல்லாமே நாங்கள் முடித்து அப்புறம் ப்ராடக்ட் வந்து இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் மார்க்கெட்டுக்கு வர வரதுக்கான தருணத்தில் இருக்குது. இந்த இந்த எங்களோட ஆராய்ச்சியை பாராட்டி நம்ம இந்திய ஜனாதிபதி அவர்கள் திருமதி முர்மு எங்களுக்கு வந்து ஒரு award டும் கொடுத்துருக்காங்க. எங்களோட ஆரா ஆராய்ச்சிக்காக மத்திய அரசு department of science and technology மூலிமா எங்களுக்கு வந்து ஒரு எழுபது லட்சம் ரூபா வரைக்கும் நிதி உதவியும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நிறைய பேர் கிட்ட டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழரை கோடி மக்கள் டயபெட்டிக் டயபெட்டிக்ஸ்னால அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் பெரும்பாலான பேருக்கு கிட்டத்தட்ட முப்பது சதவீதமான மக்களுக்கு மேலே புண்க diabetic wound or diabetic foot ulcers இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்துடுது. அந்த ட அந்த வூண்ட்ஸ் அதிகமாக ஆறாது. அது மட்டும் இல்லாமல் பல பேர் தீக்காயங்கள்னாலையும் நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஆல்ரெடி மார்க்கெட்டில் இம்போர்ட் பண்ண ப்ராடக்ட்ஸ் இருந்தால் கூட அதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ நம்மளோட இந்த மாதிரி நேச்சுரலாக பண்ணுற ப்ராடக்ட்டு ரொம்ப விலை குறைவாக மார்க்கெட்டு கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸோ நாங்கள் இதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஆறு மாதம் வந்து எங்களோட சொந்த செலவில் தான் வந்து நாங்கள் ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் ஸ்டேஜுக்காக இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்தோம். எங்கள் ப்ராடக்ட்டை ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்ததுனால எங்களுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் வந்ததுனால நாங்கள் மத்திய அரசுக்கான இந்த நிதி உதவிக்காக அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கம்பெனிஸ்க்கு மேலே இந்த மாதிரி இந்த நிதி உதவிக்கு பொதுவாக அப்ளை பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு எழுபது கம்பெனி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த எழுபது கம்பெனிலையும் நம்ம தான் முதல் இடத்துல வந்தோம் அந்த ஃபண்ட்ஸுக்காக. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் பைராக் அப்படிங்கிற வந்து ஒரு நிறுவனம் கொடுக்குற ஃபண்ட்ஸு. ஸோ இது வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இறுதியில் வந்து எங்களுக்கு வழங்கப்பட்டது இந்த நிதி உதவி. ஸோ இதனால் எங்களுக்கு ஒரு ரொ- ரொம்பவே உதவியாக இருந்தது இந்த ஆராய்ச்சியை எடுத்து மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ இப்படி தான் எங்களோட ஆராய்ச்சி ஆரம்பித்தோம் நாங்கள். இதுக்கான ஒரு ஈகோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா ச- தருணத்துலேயும் எல்லா க அடு அடுக்கான மு- ஆராய்ச்சிகளையும் ஈடுப எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஈகோ சிஸ்டம் நம்மளோட கோயம்புத்தூரில் வந்து ரொம்ப நிறைய வசதிகள் இருக்குது. அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ப்ளஸ் இந்த இந்த ப்ராடக்ட்னால எங்களுக்கு மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ந- நல்ல விஷயமா எடுத்துகிட்டு போகணுங்கிறது எங்களோட மெயின் குறிக்கோள். அஹ் இதை வந்து pollachi யில் ரா மெட்டீரியல் வந்து அதிகமாக pollachi யில் கிடைக்கிறதுனால இந்த எங்களோட மெயின் ரா மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா இந்த வீணாய் போகிற தேங்காய் தண்ணீர், கொப்பரை களத்தில் தேங்காய் பதப்படுத்தும் அஹ், அஹ், ச- அஹ், தொழிற்சாலைகள் இங்கேருந்து நான் வந்து எங்கள் இந்த தேங்காய் தண்ணீரை சேகரித்து நாங்கள் pollachi யிலேயே வந்து ஒரு இந்த எங்களோட மெடிக்கல் ப்ராடக்டை தயாரிக்கிறதுக்கான அஹ், தொழிற்சாலையை நாங்கள் இப்போ அமைச்சிட்ருக்கிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா தேங்காயில் லாரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு அமிலம் இருக்குது. இந்த லாரிக் ஆசிட் தேங்காய் தண்ணீர், தேங்காய் எண்ணெயை தவிர ம தாய்ப்பால் மதர்ஸ் மில்கில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த லாரிக் ஆசிட்டுக்கு என்ன ஒரு தன்மைனா, இது வந்து அஹ், கிருமிநாசினி தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோல் அப்புறம் அதை சம்மந்தப்பட்ட வியாதிகளை ஆ- ஆற்றக்கூடிய ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸும் நிறைய இருக்குது. இது எங்களோட ஆ- ஆராய்ச்சியில் நாங்கள் நிறைய க கண்டுபிடிச்சிருக்கோம்.